ஓகே. இப்போ நீங்க சொல்லிக் கொடுத்த பயிற்சிகள் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, எல்லாத்தையும் லைட்டா எடுத்துக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த யோக வாழ்க்கையில இருக்கு அப்படின்றப்போ, இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களை ஒரு ப்ரெஷர் பண்ணவோ ஸ்ட்ரெஸ் பண்ணவோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணால்தான் இது வேணாம் அப்படின்னு நீங்க வெளில வந்திருக்கீங்க, உங்களுடைய செல்ஃபை பாக்குறீங்க, உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை.
100% என்னை ஒரு விஷயம் ப்ரெஷர் பண்ணுச்சு. அது என்னன்னு வெளிப்படையா சொல்றது, இதெல்லாம் மறைச்சு வச்சு யார்
அதான் சார், அப்ப என்ன கேக்குறேன்னா, அப்போ இந்த யோக வாழ்க்கை எதுவுமே வந்து உங்களுக்கு இதுக்கு உதவல அப்படின்றது அப்பட்டமா இங்க தெரியுது இல்லையா?
அதை தூக்கி போடுவதும் ஆன்மீகம் தான். புரியுதா? ஒவ்வொரு ஒரு வாழ்க்கை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து நிறுத்தும். எண்ட் என்ன ஒண்ணு இல்லைன்றதை நோக்கி போறதான். ஒவ்வொரு இடத்தையும் தூக்கி வீசிட்டே போகணும். இதுதான் கான்செப்ட். நீங்க நின்றுறீங்க, நான் அடுத்தடுத்த கட்டம் போயிட்டு இருக்கேன். புரியுதா?
அப்ப கண்டிப்பாக திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்றதுக்கான எந்த ஒரு ஐடியாவும் இல்லை.
வாய்ப்பே கிடையாது. எனக்கு விருப்பப்பட்டவங்களுக்கு ஆன்லைன்ல கிளாஸ் எடுப்பேன். அது எப்ப எடுக்கிறேன் எங்க எடுக்கிறேன்லாம் தெரியாது. எனக்கு விருப்பப்பட்டவங்களுக்கு எடுப்பேன். எனக்கா தோணுச்சுன்னா உபதேசம் கொடுப்பேன். பட் அதெல்லாம் நீங்களெல்லாம் தேடி வர முடியாது. நான் தேடி வருவேன். இதுக்கப்புறம் இனிமேல் நீங்க வரணும்னு அவசியம் இல்லை. அது நேரடியா வர்றதுக்கு சான்ஸே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நிம்மதியா இருக்கேன். ஆன்மீகம் உங்களுக்கு தேவை என்றால் தேடி தேடி நீங்களே போய் கற்றுக்கொள்ளுங்கள்.